மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்வில் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ என்ன வழி என்று தேடும் நமக்கு இன்று அறிஞர் லாங்பிரிட்ஜ் அவர்கள் ஒரு வழியை சொல்லிக் கொடுக்கின்றார். அவர் கூறுகிறார், Two men look through the same bar. One sees the mud and other sees the stars. அதாவது, தங்கள் வீட்டு சுவற்றிலுள்ள ஒரு துவாரத்தின் வழியாக இருவர் பார்க்கின்றனர். ஒருவர் சாக்கடையை பார்க்கிறார், இன்னொருவர் விண்மீன்களை பார்க்கிறார். நண்பர்களே, ஒரே அறையில் இருந்து கொண்டு ஒரே துவாரத்தின் வழியாக ஒரு மாலை வேளையிலே ஒருவர் பார்த்து எல்லாம் ஒரே சாக்கடையாக இருக்கிறது என்று கூறுகிறார். அப்படியா என்று இன்னொருவர் அதே துவாரத்தின் வழியாக பார்த்து தூரத்தில் இருக்கின்ற விண்மீன்களை பார்த்து எவ்வளவு அழகான விண்மீன்கள் என்று சொல்லுகிறார். இங்கே பிரச்சனை எங்கே இருக்கிறது? பிரச்சனைகள் சாக்கடையிலா அல்லது விண்மீனிலா? அல்லது பிரச்சனை அவர்கள் பார்க்கின்ற அந்த சுவற்றிலுள்ள துவாரத்திலா? நண்பர்களே, பிரச்சனை அங்கெல்லாம் இல்லை. பிரச்சனை பார்க்கின்றவர்களிடத்திலே தான் இருக்கிறது. ஒரே ஒரு சுவற்றில் துவாரம்தான். ஒருவர் சாக்கடையை பார்க்கிறார், இன்னொருவர் விண்மீன்களை பார்க்கிறார். விண்மீன்களை பார்க்கின்றவர்களுடைய கண்ணிலே சாக்கடை தென்படவில்லையா? இருந்த அதே வழியாக அவரும் பார்க்கிறாரே, சாக்கடை இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் தூரத்தில் இருக்கின்ற அந்த விண்மீன்களை பார்க்க அவர் முடிவு செய்கிறார், பார்க்கிறார், அனுபவிக்கிறார், மகிழ்கிறார். ஆனால் இன்னொருவரோ அதே துவாரத்தின் வழியாக அங்கிருக்கிற சாக்கடையை பார்த்து அதையே பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு அசிங்கமான சாக்கடை என்று சொல்லி மன வேதனைப்படுகிறார். இங்கே மனிதருடைய மகிழ்ச்சி எதனால் வருகிறது? இந்த உலகில் உள்ள பொருட்கள் அல்லது நம்முடைய சூழல்களால் அல்ல, நமது பார்வையாலும் நமது எண்ணங்களாலும். நாம் எதை பார்க்க விரும்புகிறோமோ அது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நல்லதை நாம் பார்த்தால் மகிழ்வோம், நல்லது அல்லாததை பார்த்தால் நம் மகிழ்ச்சி பறிபோகும். இந்த நிலையிலே நீங்கள் நல்லதை பார்த்து மகிழ விரும்புகின்றீர்களா, அல்லது நல்லது அல்லாததை பார்த்து இருக்கும் மகிழ்ச்சியையும் இழந்து போக விரும்புகின்றீர்களா? இதோ பதில் உங்கள் கையில். சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.